அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நாது காசியை போட்டு இப்படி புரட்டி எடுக்கிற மனுஷன். நல்ல வேலை நாம் வாய வச்சின்னு கம்முன்னு இருந்தோம். நானே வெறுப்பில் இருக்கேன், என்கிட்ட வந்து வெட்டுன கதை சொல்கிறியா? என்னையவே மிரட்டுறியா? போட்டா போய் வாயை மூட்டிட்டு முட்டி போடுடா. என்னது அண்ணாத்த வாயை பற்றினே சிரிக்கிறாரு? என்ன அண்ணாத்த அட்டி பின்னிட்டான் அண்ணாத்த. டேய் காசி, உன்னை அடிச்சதை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன்டா. எதுக்கு அண்ணாத்த நீ பயந்துக்கின? நீ என்னை பற்றி சொன்ன வேகத்துக்கு அவன் என்னத்தான் பொழப்பான்னு நினச்சேன். ஆனால் திடீர்னு அப்படியே உல்டாவாயிடுச்சுடா காசி. ஏன்டா பாவமாக பாக்குற? உனக்கு இது தேவையா? ஏண்டா காசி, இனிமே சீன் போடுவியா என்ன? ரவுடிக்கு எல்லா இடத்துலையும் மதிப்பு கிடையாது, தெரிஞ்சுக்கோ. டேய் பரஞ்சோதி, பாத்தியாடா எப்பேற்பட்ட இடத்துல நாம் கையை வச்சிருக்கோம்னு? எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு நமக்கு என்னடா தெரியும்? எவ்வளோ அடி அடிக்கிறான், டயர்டாகவே மாட்டேங்கிறான் ஐயா. பத்து பத்து கோடி எங்கே எங்கே இருக்குன்னே தெரியலையே பட்டு. கண்டிப்பாக பத்து கோடி கிடைக்கும். பிரீத்திக்கு ரெண்டு கோடி, உனக்கு மூணு கோடி, மீதி அஞ்சு கோடி இந்த கோவிந்தனுக்கு. ஆஹா, இவனுக்கு எவ்வளோ ஆசையா. என்னத்த சூப்பராக பங்கு போட்டுக்கணும். நமக்கு எதுவுமே தர மாட்டாங்களா? டேய் காசி, இப்போ தந்தது போதாதாடா உனக்கு, இன்னும் வேணுமா? டேய் பரஞ்சோதி, அவங்கள மாதிரி நாமளும் கூட்டணியாக இருந்திருந்தா இந்நேரம் மாட்டியிருப்போமா? டேய் பரஞ்சோதி, அவங்கள மாதிரி நாமளும் கூட்டணியாக இருந்திருந்தா இந்நேரம் மாட்டியிருப்போமா? பாஸ்கர், கொல்லைக்கு போனாலும் கூட்டு ஆகாதுன்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. டேய் பத்மநாபா, அது இந்த கொல்லை இல்லைடா, வேற கொல்லை. என்ன பாஸ்கர் என்னவே முறைக்கிற? ஆமாம் பாஸ்கர், அந்த கொல்லைக்கு குண்டுலா குண்டுலா இல்லை அது வரும். இந்த கொல்லைக்கு பள்ளம் பள்ளம் இருக்குல்ல அந்த லா வரும். ஏண்டா பரஞ்சோதி, சும்மா இருக்க மாட்ட? ஆ, அவன் அவன் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் குண்டுலா வரும் பள்ளம்லா வரும்னு சொல்லி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கியா? ஆ, வாயை மூடிட்டு இருடா. உன்னோட தமிழ் பற்ற இங்கே காட்டாத, புரியுதா? அவன் கொன்னே விடுவான். நாம் தப்பான தொழில் செய்யலாம், ஆனால் தமிழை தப்பு தப்பாக பேசக்கூடாதுல்ல, அதான் தவறை சுட்டி காட்டினேன். டேய், நீ எதுவும் சொல்ல வேண்டாம், வாயை மூடிட்டு இருடா. அடா காசி, பாவமாக பாரு, அடிச்சது ரொம்ப வலியுதா? இல்லைன்னாத்த, நான் சொன்னப்பவே போயிருக்கலாம் அண்ணாத்த.
ஏசிக்கு ஆசைப்பட்டு இந்த காசையையும் மாட்டி விட்டீங்களே. இன்னைக்கு நமக்கு வீட்டுக்குள்ளேயே என்கவுண்டர் தான் அண்ணாத்த. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.